ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு காமனான டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது விவசாயம் செய்கிறவங்க எல்லாருக்குமே பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ், அதாவது தாவர நிலை. இந்த தாவர நிலை அப்படின்னா என்ன, எதுக்கு ஒவ்வொரு விவசாயம் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்னால் என்ன அப்படின்னா, எந்த ஒரு பயிர்லேயும் விதை முளைத்ததுலேருந்து பூக்கும் நிலைக்கு முந்தின பருவ வளர்ச்சி எல்லாமே வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய தாவர நிலைக்குள்ளே தான் அடங்கும். அதாவது குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ நம்ம ஒரு பயிரோட விதையை வந்து மண்ணில் விதைச்சிருக்கோம் அப்படின்னா அந்த விதையில் 2 இலைகள் வந்ததுலேருந்து கொப்புகள் தழுத்து அதிகமான வேர் வளர்ச்சி நடத்தி தண்டு ஊக்கமானதுக்கு பிறகு பூக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் வரை, அதாவது முதல் பூ பூக்கிறதுக்கு வர இருக்கக்கூடிய எல்லா வளர்ச்சியுமே இந்த தாவர நிலை வளர்ச்சி தான். இந்த தாவர நிலை வளர்ச்சியில் என்னென்ன வளர்ச்சியெல்லாம் உள்ளடங்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பயிர் வந்து பூக்கிறதுக்கு முந்தின பருவத்தில் ஏற்படக்கூடிய கொப்புகள் வளர்ச்சி, தண்டு ஊக்கப்படுதல், அதாவது தண்டோட வளர்ச்சி, அது இல்லாமல் வேர்கள் வளர்ச்சி, இலைகள் வளர்ச்சி, அதே மாதிரி பூக்கள் பூக்கிறதுக்கு முந்தின பருவம் மொட்டுகள் வளர்ச்சி, இது எல்லாமே தாவர நிலையில் உள்ளடங்கும். இதுக்கு அடுத்தபடியாக பயிரில் ஏற்படக்கூடிய வளர்ச்சி எல்லாமே ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்குள்ளே அடங்கும். அதாவது மகசூல் எடுக்கக்கூடிய நிலையில் அடங்கும். பூ பூக்கிறதுலேருந்து காய்கள் பறிக்கும் வரை இது எல்லாமே ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்குள்ளே தான் அடங்கும். ஏன்னா இது வந்து மறுசுழற்சி, அதாவது மறு உற்பத்தின்னு சொல்லலாம். இப்போ ஒரு விதை முளைத்ததுலேருந்து அந்த விதையை அந்த பயிர் உற்பத்தி செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறது தான் இந்த ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறது. இந்த ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜும் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜும் ஒரு பயிரோட வளர்ச்சியில் 50-50% இருக்கும். அதனாலலாம் இந்த 50% வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் நல்லபடியாக வளர்ந்துருந்தால் தான் இந்த ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ் வந்து மிச்சம் 50% முழுமையடையும். அப்படி இந்த 50% வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வந்து சரிவர நடக்கலை, வளர்ச்சி எல்லாமே குன்றி காணப்படுது அப்படின்னா இந்த ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜும் அதுக்கு ஈக்குவலைஸாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போது நம்ம வந்து மரவகை பயிரான முருங்கை மரத்தை எடுத்துக்கலாம். இப்போ இந்த முருங்கை மரத்தில் வந்து அதிகமான மகசூல் நம்ம பெறணும் அப்படின்னா இந்த முருங்கை மரத்தில் வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வளர்ச்சியை வந்து நம்ம அதிகமாக ஊக்கப்படுத்தணும். அதாவது தாவர நிலை வளர்ச்சியை தான் நம்ம அதிகமாக ஊக்கப்படுத்தணும். இது எப்போ அப்படின்னா, இப்போது சாதாரணமாக முருங்கை மரத்தை வந்து வருடத்துக்கு ஒரு முறையோ இரு முறையோ கவாத்து செஞ்சு விடுறோம் அப்படின்னா, கவாத்து செஞ்சு விட்டதுலேருந்து கொப்புகள் தழுத்து ஒரு மாதம் 1.5 மாத காலத்திற்கு தழுக்கக்கூடிய எல்லா கொப்புகளையுமே அதிகப்படியான வளர்ச்சியை நோக்கி நம்ம எடுத்துகிட்டு போகணும். அதாவது ஒரு கொப்பு அடிக்குது அப்படின்னா அந்த ஒரு கொப்பு வந்து பூக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது அந்த ஒரு கொப்பில் மட்டும் ஒரு 10லேருந்து 12 பூங்காம்பு, அதுக்கு மேற்பட்ட அளவில் பூக்காம்புகள் எடுக்கிறதுக்கான வளர்ச்சி வந்து நம்ம மரத்துக்கு கொடுக்கணும். அதுக்கு தேவையான உரத்தை வந்து நம்ம மரத்துக்கு கொடுக்கணும். அதாவது மரத்துக்கு கிடையாது, நம்ம மண்ணுக்கு கொடுக்கணும். மண்ணுக்கு நம்ம எந்த ஒரு உரமும் கொடுக்க கொடுக்க தான் வேர்கள் வளர்ச்சி ஏற்பட்டு இந்த மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் எடுத்து மரத்துக்கு கொடுக்கும். ஸோ அப்படி நடந்தால் மட்டும்தான் மரத்தோட வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வந்து ஊக்கமாக இருக்கும். அப்படி வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் ஊக்கமாக இருந்ததுனா தான் பூக்கக்கூடிய நேரம் வரும்போது அதிகமான மொட்டுகள் எடுத்து பூக்கள் வந்து நிறைய பூக்கும். அப்படி பூக்கள் அதிகமாக பூத்துச்சுன்னா தான் பிஞ்சுகளும் அதிகமாக பிடிக்கும். ஸோ அப்படி ஆகும்போது ஈல்டுமே அதிகமாக தான் வரும். ஸோ இதில் வந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம எந்த ஒரு பயிர்லையும் அதிகமான மகசூலை பெறணும் அப்படின்னா அந்த பயிரோட தாவர நிலை வளர்ச்சியில் தான் நம்ம அதிகமான ஊட்டச்சத்துக்கள் பயிருக்கு கொடுக்கணும். அதாவது குறிப்பாக எந்த மாதிரியான சத்துக்கள் கொடுக்கணும் அப்படின்னா நைட்ரஜனும் பாஸ்பரஸும் அதிகமான சத்துக்கள் கொடுக்கணும் ப்ரைமரி நியூட்ரியன்ஸில். இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா கொப்புகள் வந்து அதிகப்படியான அளவில் அடிக்கும், நல்ல க்ரீனிஷாக பசுமையாக இருக்கும். அப்படி வளரும்போது தான் பூக்கக்கூடிய தருணம் வரும்போது பூக்கள் அதிகமாக பூக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி பூக்க ஆரம்பிக்கக்கூடிய ஸ்டேஜ் வரும்போது இது வந்து ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு வந்து தள்ளப்படுது. அப்படி அந்த ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு மரம் வந்து போனதுக்கப்புறம் நம்ம பொட்டாஸ் ரிலேட்டடான, அதாவது மணிச்சத்து சார்ந்த உரங்களை வைக்கிறது மூலயமா பூக்கள் பிஞ்சு பிடிக்கும் விகிதத்தை கூட்டுறதுலேருந்து அதோட ஷேப்பு சரியாக வர்றது வரை நம்ம வந்து பராமரிக்க முடியும். இது வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களும் சரி, செயற்கை விவசாயம் பண்ணுறவங்களும் சரி, ரெண்டு பேருக்குமே பொருந்தும். அதேமாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு யூஸ்ஃபுல்னு கமெண்ட் பண்ணுங்கள். எதனாலனா நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட்டு லைக் பண்ணுற மூலிமா இந்த வீடியோ வந்து இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு சஜஷன்லாம் போய் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சொன்ன மாதிரி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்னு. இதே மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் கிளிக் செஞ்சு ஆல் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.